அர்ச்சனை பண்றோம். என்னுடைய நட்சத்திரம் இது, இதுக்கு நீங்க அர்ச்சனை பண்ணுங்கன்னு சாமி கிட்ட அந்த நட்சத்திரத்தை தான் சொல்றோமே ஒழிய கரணம், நம்மளுடைய ராசி, இந்த ராசி நட்சத்திரங்கள் அப்படியே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். புரியுதுங்களா? இந்த லக்னத்துக்கு எனக்கு நான் ஒரு அபிஷேகம் கொடுங்க, எனக்கு ஒரு பிரேயர் கொடுங்க நம்ம சொல்றதுல. அப்போ ஒருவர் நட்சத்திரத்தையும் பலப்படுத்தினா அதனுடைய கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரும்போது அது அந்த கோயில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வைப்ரேஷனும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மூலாதாரங்களும் இன்னும் கனெக்ட் ஆகும். இப்ப பஞ்சபூத சக்திகள்னு சொல்றோம். அப்ப நம்ம பஞ்சபூத சக்திகள் நம்ம உடம்புலயே இருக்கு இல்லையா? நீர், நிலம், ஆகாயம், காற்று, நம்ம உடம்புல இருக்க அத்தனையும் நம்ம நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில்களுக்கு போகும்போது கனெக்ட் ஆயிடும். இப்ப நம்ம ஒரு சொந்தக்காரங்களை பாக்குறோம், அது திடீர்னு எங்கேயோ ஒரு ரொம்ப ஒரு வெளி மாநிலத்துக்கு போறோம், அங்க ஒரு சொந்தக்காரங்களை பார்த்தா நீங்க எவ்வளவு உங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். உடனே அங்க இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு ஈஸியா தெரிவாங்க, ஈஸியா நம்ம அந்த இடத்தையெல்லாம் சுத்தி பார்க்கலாம். அதே மாதிரிதான் நம்மளுடைய இந்த விஷயங்கள் அனைத்தும். ஓகேவா? சரி, நம்ம இன்னைக்கு 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான ஒரு அபூர்வ கோயில்களை நம்ம பார்க்க போறோம். இந்த கோயில்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க கண்டிப்பா போயிட்டு வரணும். அந்த ஒரு முறையாவது போயிட்டு வரும்போதுதான் 12 மாசத்துக்கும் அந்த பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். ஓகேங்களா? பார்த்துடலாமா? நிறைய பேர் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாம் இதுவரைக்கும் சொல்லப்படாத சப்த கண்ணீர்கள்னா யாரு, அவங்க எங்கிருந்து உருவாக்கப்பட்டார்கள், அவர்கள் வந்து வழிபட்ட ஸ்தலம். இன்னைக்கு உங்களுடைய குலதெய்வ கோயில்கள் எடுத்துக்கோங்க, எந்த கோயிலும் கருப்பராயர் சப்த கண்ணீர்கள் இல்லாத ஒரு ஆலயமே கிடையாது. ஏன்னா அவங்க தான் வழிகாட்டிகள், அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் தனக்குள்ள உள்ளடக்கக்கூடிய ஒரு கன்னிமார்கள், தேவதைகள்னு சொல்லுவாங்க. அவர்கள் நினைத்தாதான் ஒரு வீட்டுல நல்ல காரியம் நடக்கும், சந்தோஷம் இருக்கும், திருமண யோகம் கிடைக்கும், நம்மளுக்கு குழந்தை பாகம், பூர்வ புண்ணியஸ்தானம் அனைத்தும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சப்த கன்னியர்கள். இந்த சப்த கன்னியர்கள் வந்து குலம் தலைக்க வருபவர்கள், நம்மளுடைய குலம் தலைக்க வருபவர்கள். அதனாலதான் எல்லா ஆலயத்திலையும் முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா சப்த கன்னியர்கள் இல்லாத ஆலயம் கிடையவே கிடையாது. அப்ப அவர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரியும் போதுதான் இப்போ ஒரு குழந்தை படிக்கல அப்படின்னா நம்ம எந்த கண்ணீரை வழிபடணும், புரியுதுங்களா? இப்ப நம்ம டோட்டலா சப்த கண்ணீர்னு சொல்றோம். அப்ப எந்த கண்ணீரை வழிபடணும், அவங்க எங்கிருந்து உருவானாங்க, அப்ப அந்த பார்ட் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் இந்த தேவதையை வழிபட்டா ரொம்ப நல்லது நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு கதை வடிவத்திலும் சொல்லுவேன். ஓகேங்களா? கண்டிப்பா இதை நீங்க உன்னிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, சரி. ஃபர்ஸ்ட் சதயம் எங்க கொண்டு போய் உட்காரும்? கும்பத்தில் உட்காரும். அப்போ சதய நட்சத்திரக்காரர்கள் யாரெல்லாம் குழந்தையிலிருந்து இருக்காங்களோ அந்த வீட்டுல அவங்க செல்வ செழிப்போடு இருப்பாங்க. ஒரு சதய நட்சத்திரம் ஒரு வீட்டுல குழந்தையா இப்பதான் பிறக்குதுன்னா அவங்களுக்கு வராத விஷயங்களா வரும். அவங்க வீட்டுல யாராவது அந்த சதயத்துல இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து ஒன்றுமே இல்லாம நீ இருக்க, நீ வந்து எங்களுக்கு தண்டம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அவங்கதான் பொக்கிஷமானவங்க. அப்ப இந்த சதய நட்சத்திரம் அபூர்வ நட்சத்திரம் அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கும்பம் என்னைக்காவது மதிப்பு இல்லாம இருக்கா? அப்ப இவங்களுக்கு என்னைக்குமே மதிப்பு, இவங்களுக்கு என்னைக்குமே முதன்மை, இவங்களுக்கு என்னைக்குமே ராஜா ராணி தான். புரியுதுங்களா? அப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க அதை அப்படியே வச்சுக்கணும். ஞானக்காரர்கள் இவங்க, அப்படியே நம்ம அந்த விஷயத்தெல்லாம் தக்க வச்சுக்கணும். ஏன்னா காலங்கள் மாற மாற தசாபுத்திகள் மாறும் இல்லையா? அந்த தசாபுத்தி காலங்கள்ல நம்ம எந்த பிரச்சனைகளும் வராம இருக்கணும் அப்படிங்கிறதா நம்ம ஒரு உண்டான கோயில்களை படும். அக்னிபுரீஸ்வரர், நம்ம முதல்ல பார்த்தது அக்னீஸ்வரர், இது அக்னிபுரீஸ்வரர். அக்னிபுரீஸ்வரர் திருவாரூர் டு நாகப்பட்டினம் வழியில் இருக்கு. திருவாரூர் டு நாகப்பட்டினம் அப்படிங்கக்கூடிய வழியில இருக்கு அக்னிபுரீஸ்வரர் கோயில். ஓகே, இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அவ்வளவு விசேஷமானது இது. 25வது நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம். பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்தாச்சு. இந்த பூரட்டாதி அப்படிங்கிறது வந்து குருவோடைய அம்சம். இதுல இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல ஒருவர் இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல ஆளுமை, அதுல எந்த மாற்றமே கிடையாது. ஏதாவது ஒரு உடல் பாகத்தால நீங்க பலம் இல்லாம இருக்கீங்களான்னு மட்டும் பாத்துக்கோங்க. அது வந்து ஒன்னா கை கால்ல ஒரு வலிகள், இல்ல இடுப்பு வலி, இல்ல ஒரு வயிற்றுல வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளம், ஆண்களுக்கு விந்தணுக்கள் ப்ராப்ளம், இப்படி இல்ல ஒரு தலைவலி, ஏதாவது ஒரு பார்ட் உங்களுக்கு பாதிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா அது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இந்த பூரட்டாதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு செயல்பாடை செஞ்சுக்கிட்டே இந்த வலிகளையும் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? அது எல்லாம் தீரணும். ஏன்னா 25ங்கிறது 7 ஏதாவது ஒண்ணுக்கு எதிர்நோக்கி இருப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நான் இன்னைக்கு ஆரம்பிக்கலாம், நாளைக்கு ஆரம்பிக்கலாம், எனக்கு இன்னைக்கு வந்து கடை ஆரம்பிச்சிருவேன், இன்னைக்கு எனக்கு தொழில் ஆரம்பிச்சிருவேன், இன்னொரு தொழில், இது எல்லாமே தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலங்களும் இருக்கு, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் இருக்கு. ஓகே, அப்ப இந்த புரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில் வந்து திருவானேஸ்வரர்.
நீங்க சொன்னது 100% கரெக்ட் மேடம் அப்படின்னு போட்டிருக்காங்க பூரட்டாதி.
Very good. அப்படி போட்டாதானே எங்களுக்கும் உங்க அடுத்தடுத்து என்ன சொல்லணும்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? திருவானேஸ்வரர்.
எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களா சார்? என் ஃபேஸ் கிளியரா இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு இது கிளியரா இருந்தா போதும். ஓகே, திருவானேஸ்வரர் கோயில் புரட்டாதி நட்சத்திரத்தை. இது எங்க இருக்குன்னா திருவையாறு டு திருக்காட்டுப்பள்ளி அப்படிங்கக்கூடிய ஆன் the வேல இருக்கு. சரிங்களா? சரி, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சொன்னது கரெக்ட்னு சொன்னீங்க இல்லையா? நான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொன்னேன் இல்லையா? யாராவது கமெண்ட் போடுங்க, நீங்க வந்து அது கரெக்டா இல்லையா, இல்ல என்னோட குணாதிசயங்கள் இப்படிதான் இருந்துச்சு இல்லை இல்லைங்கிறது நீங்க சொன்னதுன்னு எனக்கு தெரியும். அடுத்ததாக 26வது நட்சத்திரத்துக்கும் வந்து